பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்பதை நினைவினில் பொருத்தி, பெண்ணும் ஆணும் சமம் என்னும் இலக்கினை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் இந்த கூட்டத்துக்கு நடுவுல பெண் உயர்வில்லாது ஆண் உயராது என்று முழக்கமிட்டவனுக்கு புகழ் வணக்கம் அப்படிங்கிறது எவ்வளவு பொருத்தமானது இல்லை. நம் பாரதிக்கு என் புரட்சி வணக்கங்கள். தமிழரும் தெலுங்கரும் நெசவு அடர்த்தியா செய்துகிட்டு இருக்க ஒரு பகுதியில கணவனை இழந்த ஒரு பெண் துறவரம் பூன்றான். அவளை அந்த ஊர்ல உள்ள எல்லா மக்களும் வந்து வழிபடுறாங்க. அந்த ஊரில் அந்த பெண் ஒரு முருகனுக்கு ஒரு கோயில் கட்டுறான். அவ வீட்டுக்குள்ள ஒரு வேலை வைத்து வழிபடுறான். அந்த ஊர்ல உள்ள மக்கள், வேற ஊர்ல உள்ள எல்லா மக்களும் அவங்க வீட்டுக்கு வந்து அந்த வேலை வந்து வழிபடுறாங்க. அதில் பாரதியும் ஒருவர். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த பெண் பாரதியை சந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாரதி வராங்க. வந்த உடனே பாரதியை பார்த்தோன்னா அவங்க ரொம்ப மரியாதையா கும்பிடுறாங்க. என்னை சந்திக்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம், என்ன செய்தி, எதுக்கு இப்ப என்னை பார்த்து கும்பிடுறீங்க அப்படிங்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, பெண் விடுதலை சார்ந்த கருத்துக்களை இந்த சமூகத்தில் என் சார்பில் நீங்க எடுத்துரைப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. என்னது அப்படிங்கும் பொழுது அவங்க சொல்றாங்க, பாரதியினுடைய வார்த்தையில் சொல்கிறேன், பறையர்களுக்கு பார்ப்பனர்களும் கருப்பு மனிதனுக்கு வெள்ளை மனிதனும் நியாயம் செய்ய வேண்டும் அப்படின்னு நீங்கெல்லாம் சொல்றீங்க, உலக அரங்குல போராடிட்டு இருக்கீங்க. ஆனா பெண்ணுக்கு ஆண் நியாயம் செய்ய வேண்டும் என்பது அதை விட முக்கியமானது. இத நான் ரொம்ப முக்கியமா பாக்குறேன். முன்னர் சொன்ன இரு செய்திகளுக்குமான போராட்டங்கள் உலக அரங்கில் நடந்துகிட்டு இருக்கு. அதை ஆணும் பெண்ணும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் பின்னர் சொன்ன செய்தி எங்குமே எடுத்துக்கொள்ளப்படவில்லை. பெண்களுக்கே அந்த உரிமை பற்றிய தகவல் இல்லை. என் சார்பில் இந்த கருத்தை நீங்க எடுத்து முன்வைப்பீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப பாரதி சொல்றாரு, உறுதியாக நான் எடுத்துக்கொண்டு செல்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இது பாரதியுடைய சிறுகதை. இது வந்து உண்மை கதை இல்லை, இது ஒரு புனைவு கதை. இந்த கதையில ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயமா நான் பாக்குறது என்ன அப்படின்னா, 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கணவனை இழந்த பெண் சமூகத்தில் தலை நிமிர்ந்து கூட நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் அந்த பெண் துறவியாக மாறுகிறாள். அவளை ஊரே வணங்குது. அவள் பெண்ணிய கருத்துக்களை பேசுகிறாள். அவள் பாரதியிடம் சொல்லுகிறாள், நீ போய் பெண்ணிய கருத்துக்களை பேசுறியா அப்படின்னு சொல்லி. அதாவது அவருடைய சிந்தனையில் பெண்ணியம் சார்ந்த கருத்துக்களை பெண்கள் தான் எடுத்துரைக்க வேண்டும் என்பதை அந்த சிறுகதையின் மூலம் அவர் புகுத்துறாரு. அப்ப பெண் விடுதலை கட்டுரை எழுதுறாரு, மாதர்களின் சுதந்திரங்கள் கட்டுரை எழுதுறாரு. அவர் பாரதியின் பெண்ணியம் சார்ந்த சிந்தனைகளை நீங்க படிக்கணும்னா அவருடைய கவிதைகளை விட அவருடைய சிறுகதைகளையும் அவருடைய கட்டுரைகளையும் நீங்கள் நாட வேண்டும். பெண் விடுதலை அடைவதற்கு 9 பாயிண்ட், அதாவது 9 செய்திகளை முன்வைக்கிறாரு. இந்த செய்திகளை நாம் செயல்பாட்டிற்கு கொண்டு வந்தால் பெண் விடுதலை கிட்டலாம் அப்படின்னு சொல்றாரு. அதுல இளம் வயதில் குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடாது, ஒரு பெண் விருப்பத்திற்கு மாறாக திருமணம் செய்து வைக்கக்கூடாது. திருமண உறவில் பெண்ணுக்கு விருப்பம் இல்லை என்று அவள் பிரிந்து வாழ்ந்தால் சமூகத்தில் அவள் தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும். திருமணமே வேண்டாம் என்று இருக்கின்ற பெண் வந்து கைத்தொழில், வியாபாரம், அவள் விருப்பப்பட்டவற்றை அவள் செய்வதற்கான உரிமை வேண்டும். அவள் நினைப்பதை அவள் படிக்க வேண்டும். சொத்தினில் சம பங்கு வேண்டும். கணவன் இல்லாது பிற ஆண்களுடன் நட்பு பாராட்டுவதற்கு அவளுக்கு உரிமை வேண்டும். அப்பெண் மதிக்கப்பட வேண்டும். அரசாங்கத்தில் இந்த பணியில் எனக்கு வேலை வேண்டும் என்றால் சட்டம் அதனை தடுக்கக்கூடாது. இறுதியா என்ன சொல்றாருன்னா, ராஜாங்கத்தில் பங்கு வேண்டும், அரசாட்சியில் பங்கு கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. நீங்க நினைக்கலாம், இதுல என்ன பெரிய இது என்ன, இது நம்ம வந்து இப்ப படிக்க ஆரம்பிச்சிட்டோம், நம்ம வந்து நிறைய பயணப்பட ஆரம்பிச்சிட்டோம், வேலை பார்க்குறோம், நல்லா தானே இருக்கும் அப்படின்னு. இதுல நீங்க வந்து ரொம்ப மும்முரமா பார்க்க வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, இது பேசப்பட்ட காலகட்டம். இது 1900s 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பேசப்பட்டது. ஒன்னு சொல்றேன், அந்த நேரத்துல சுயமரியாதை இயக்கமும் கிடையாது, திராவிட கழகமும் கிடையாது, இங்கு பெண்ணியவாதம் மோனோபலி கிடையாது, ஒற்றை சான்றிதழ் எழுதப்பட்டு கொடுக்கவில்லை. 1900 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் பாரதி இதனை பேசியுள்ளார். என்ன பேசுறாரு? இந்த கருத்துக்களை சொல்றாரு. சொல்லும் பொழுது அதே சமயத்தில் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலே அமெரிக்காவில் Margaret Sanger bodily autonomy for women, என் உடல் என் உரிமை, பெண்ணின் உடலுக்கான உரிமைகளை அவளே தான் பேச வேண்டும். திருமணம் செய்து கொள்வது, திருமணம் செய்து கொள்ளாதது, மகப்பேறு கொள்வது, மகப்பேறு கொள்ளாதது, கருத்தடை செய்வது, கருத்தடை செய்யாது, இது அனைத்தும் பெண்ணின் உரிமைங்கிற கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. அதை சார்ந்த கருத்துக்களை இந்தியாவில் அன்னிபெசன்ட் அம்மையார் முன்வைக்கிறாங்க. அன்னிபெசன்ட் அம்மையாரால் பாரதியார் ஈர்க்கப்படுகிறார். பாரதியுடைய பெண்ணியவாத கருத்துக்கள் பிரிட்டிஷர்ஸ், அதாவது கொலோனியல் ஏரா, ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி புரியும் காலத்தில் பேசப்பட்டது. அதற்கு பின் ஆங்கிலேயர்கள் விடுதலை நாம் அடைந்த பிறகு இதனை அம்பேத்கர் பேசுறாங்க, பெரியார் ஈவேரா அவர்கள் பேசுகிறார்கள், அயோத்திதாச பண்டிதர் ஐயா அவர்கள் பேசுகிறார்கள். அயோத்திதாச பண்டிதர் ஐயாவுடைய பெண்ணியம் சார்ந்த கருத்துக்கள் புத்தகங்கள் கிடைச்சா வாங்கி படிங்க, ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப அழகாகவும் இருக்கும். பெண்ணியம் மோனோபலி கிடையாது, அனைவருக்கும் முன்னோடி. கொலோனியல் ஏராலேயே ஆங்கிலேயர்களிடம் நாம் சுதந்திரம் பெறாமல், ஆண்களுக்கே சுதந்திரம் இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் பேசிய என் பாட்டன் தான் பெண்ணியவாதத்திற்கான முன்னோடி. அதை நான் இங்கு பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல் பாரதி பேசிய பெண்ணியவாதத்தின் கரு என்னவென்றால், ராஜாங்கத்தில் பங்கு, ஆட்சி அதிகாரத்தில் சம பங்கு, கொள்கைகள் வகுக்கும் இடத்தில் பெண்களது குரல்கள் பதியப்பட வேண்டும், அந்த இடத்தில் பெண்ணின் கருத்து பதியப்பட வேண்டும் என்பதுதான். பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பிள்ளை கான் என்று கும்மி அடின்னு நம்மளதான் கும்மி அடிக்க சொன்னாரு. யாராவது நமக்கு கும்மி அடிப்பாங்க, தொண்ணாந்து வாய் பார்த்துட்டு இருங்கன்னு சொல்லல. 33% இல்ல, 50% மேலையும் அடைந்து தீரும் வரை சலிக்க சலிக்க பாரதியின் பெண்ணியவாதம் பேசுவோம், ஆட்சி அதிகாரத்தை நோக்கி பயணப்படுவோம். நன்றி, வணக்கம்.
உயர்வு தமிழ் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா, தமிழ் திரு நாடு தன்னை பெற்ற தாயென்று கும்பிடடி பாப்பா, அமிழ்தில் இனியதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா என்று பல நூறு ஆண்டுகள் தொய்வுற்று இருந்த தமிழ் இலக்கியத்திற்கு புத்துணர்வு பாய்ச்சிய ஒரு கவிஞன் தான் நம்மளுடைய புரட்சி பாவலன், நம்மளுடைய மகாகவி. அதாவது படிப்பதற்கு முன்பே பட்டம் பெற்ற ஒரு கவிஞன் உண்டென்றால் அது பாரதி தான். பாரதியினுடைய புகழ் வணக்க கூட்டம் தான். ஆனா தானவன் சீமான் அவர்களோட அனுமதியோடு பெஞ்சமின் பிராங்க்லினையும் கூப்பிட்டுக்கிறேன். If you should not be forgotten as soon as you're dead and rotten, write worthy reading or do things worthy writing. நீ இறந்து விட்ட பிறகு உன்னை மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்றால் ஏதாவது நல்லதை எழுதிவிட்டு போ, அல்லது படிப்பதற்கு ஏதேனும் நல்லதை செய்துவிட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வாழ்ந்தபடி எழுதியபடி வாழவும் வாழ்ந்ததை எழுதவும் வாய்த்த கவி என்றால் அது பாரதி தான். நம்ம எல்லாரும் சின்ன பிள்ளையா இருக்கும் போது திருவிழாக்கு போயிருப்போம். ஒண்ணுமே தெரியாது, ரொம்ப சின்ன பிள்ளைங்களா இருந்திருப்போம். அப்பா அம்மா கை, பல நூறு பேர்களுடைய காலு, அங்கங்க போட்டிருக்கக்கூடிய கடை, அவ்வளவுதான் தெரியும். அப்ப தந்தை ஒரு பார்வை பார்த்துட்டு அந்த மகனை தூக்கி தோள் மேல வைத்தவுடன் அந்த திருவிழாவே விலாசமாக நம் பார்வைக்கு தெரியும் அல்லவா? அப்படி தமிழை ரொம்ப சிறப்பாக காமித்த ஒரு பாவலன் என்றால் அது பாரதியை சொல்லலாம். நமக்கு பல இலக்கியங்கள் இருக்கு, சங்க இலக்கியம், சிற்றிலக்கியம், பக்தி இலக்கியம்னு எல்லா இலக்கியங்களும் இருக்கு. ஆனா அந்த எல்லா இலக்கியத்துக்கும் நம்ம உரைநடை வைத்துத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த உலகத்துக்கே பொதுவுரை தந்த ஐயன் வள்ளுவனுடைய திருக்குறளுக்கு கூட நம்ம பொழிப்புரை வைத்துத்தான் புரிந்து கொள்ள முடியும். இதற்கு கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்கள் கூட ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. திருக்குறள் தேர்வெழுத போனார், ஃபெயிலும் ஆனார், ஏனென்றால் மறந்து விட்டார் கோனார் அப்படின்னு. அந்த மாதிரி எல்லாவற்றிற்கும் நமக்கு உரைநடையும் பொழிப்புரையும் தேவைப்படும். ஆனால் பாரதியினுடைய பாடல்கள் அப்படி அல்ல, கட்டுரைகள் அப்படி அல்ல. நமக்கு மனதில் பசுமரத்தாணி போல பதிந்து இருக்கக்கூடும். அப்படி இந்த விடுதலைக்காக, இந்த நாட்டின் விடுதலையின் எல்லா பரிமாணங்களையும் பாடிய ஒரு கவிஞன் என்றால் அது பாரதியை நம்ம சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். இந்த நாட்டு விடுதலைக்காக இந்த நிலப்பரப்பை எப்படி பாடுறான் பாருங்க. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் இந்நினை வகற்றாதீர்ன்னு சொல்றான். இந்த சமூக விடுதலைக்காக காக்கை குருவி எங்கள் சாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாமன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று பாடிய பாரதி காக்கையும் குருவியும் தன் ஜாதி என்று பாடுகிறான் அப்படின்னா அதே மாதிரி வாழ்ந்தும் காட்டியிருக்கிறான். கடன் வாங்கி அரிசி வாங்கி வச்ச கண்ணம்மா அரிசி வாங்கி வச்சிருந்தத காக்கைக்கும் குருவிக்கும் அங்க உணவாக இரையாக கொடுத்தவன் பாரதி. எழுதியபடி வாழ்ந்தவன் நம்மளுடைய பாரதி.
பாலின விடுதலை பற்றி பாடியிருக்கிறான். ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி வையம் திளைக்கும்னு பாடிய பாரதி கண்ணம்மாவின் தோளில் கையை போட்டு வீதியில் அந்த கிராமத்தையும் வெக்கப்பட வச்சான், தன் மனைவியும் வெக்கப்பட வைத்தான் என்று தான் சொல்ல வேண்டும். அதே பாரதி பொருளாதார விடுதலை பாடியிருக்கிறான் பாருங்க. தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே இந்த ஜகத்தினை அழித்திடுவோம்னு பாடியிருக்கான். அப்படி எல்லாவற்றையும் பாரதி பாடியிருக்கிறான். பாரதி நம்மளுடைய மக்கள் நமக்கு என்ன சொல்றாங்க? தமிழ் சனியன்னு சொல்லி கொடுக்கறாங்க, தமிழ் ஒரு காட்டு மிராண்டி மொழின்னு சொல்லி கொடுக்கறாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம்னு பாடிய ஒருவன் இருக்கிறான் என்றால் அது பாரதி மட்டும்தான். அதற்கு அப்படி பாடுவதற்கும் ஒரு அருகதை வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அவனுக்கு 9 மொழிகள் தெரியும், பிரெஞ்சு தெரியும், ஜெர்மனி தெரியும், இப்படி பல மொழிகள் தெரியும். அதனால் பாரதி பாடிய பாடல்கள் எல்லாம் இந்த நூற்றாண்டுக்கும் பொருந்தது அப்படின்னா இன்றும் நாம இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்த வேண்டும். 39 ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கிறான். ஆனால் 300 ஆண்டு காலம் அவனுடைய அந்த அனுபவத்தை நமக்கு தந்திருக்கிறான் என்று சொன்னால் அது மிகையாகாது. நம்மள மாதிரி அன்னைக்கும் அவனை நிறைய எள்ளி நகையாடி இருக்கிறாங்க. என்ன சுதந்திரமே வரலையே, அதற்கு முன்னாடியே சுதந்திரத்தை பத்தி பாடுறானேன்னு கேட்டாங்க, எள்ளி நகையாடினார்கள். இன்னைக்கு நம்மள சொல்றாங்கல்ல, இன்னும் ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்ல, இன்னும் ஒரு எம்எல்ஏ கூட இல்ல அப்படின்னு சொல்றாங்கல்ல. அவர்களுக்கெல்லாம் நாம் சொல்ல வேண்டியது ஒன்றுதான், ஒன்றே ஒன்றுதான். ஒரு விழுக்காடு வாங்கியவுடன் நாம கரைந்து போய்விடுவோம் அல்லது யாரோடாவது இணைந்து போய்விடுவோம் என்று நினைத்தவர்களுக்கு சவால் விட்டு இன்று 8.22 விழுக்காடுகள் வாக்குகளை பெற்று சமரசமற்று களத்தில் நிற்கும் என் தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு சொல்லுகிறான் பாரதி, மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேணும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும். அப்படி உறுதியாக நம் கைவசமாகும். அதற்காக நம் வாக்கு எல்லோரையும் பாதிக்கும், மற்றவர்களையும் பாதிக்கும் என்பதை உணர்ந்து நாம் செயல்படுதல் வேண்டும் என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
வீழ்வேன் என்று நினைத்தாயோ இந்த தலைப்பை நமக்கு தந்திருக்கிறார் இன்று செந்தமிழன் சீமான். பாரதியின் பிறந்த நாளை ஒட்டி இத்தலைப்பு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. நினைத்து பாரதி என்ன செய்தார்? பாரதியை பற்றி பேசினாலே அது நம்பி சொன்னது போல நம்மை சங்கி என கூறி விடுவார்கள். நீங்கள் திராவிட அங்கியை அணிந்திருப்பதால் அந்த அங்கியை கழட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு நாங்கள் பாரதியை முன்னிறுத்துகிறோம். மக்களே, நினைத்து பாருங்க, இன்று பேச ஆரம்பிச்சிருவான், பாரதிக்கு பிறந்தநாள் விழாவாம், நாம் தமிழர் கட்சி கொண்டாடுகிறது, கொஞ்சம் கொஞ்சமா பி டீம் போயிட்டே இருக்காங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் திராவிட அங்கியை முதலில் கழற்றுங்கள், அப்பொழுதுதான் எங்கள் பாரதி என்ற தமிழ் கவியினுடைய உண்மை முகம் தெரியும். பாரதி தமிழ் கவி என்பதை எப்படி சொல்லியிருக்கிறார் பாரதிதாசன், நம் தமிழர் பாரதிதாசன். கனக சுப்புரத்தினம் என்ற தன்னுடைய இயற்பெயரை பாரதிதாசன் என்று மாற்றிக்கொள்கிற ஒரு துணிவு எம் பாட்டன் பாரதிதாசனுக்கு இருந்திருக்கிறது. அவர் சொல்லுகிறார் பாரதியை பற்றி, அவரை விட வேறு யாரும் விளக்க தேவையில்லை. அவர் சொல்கிறார். அதுதான் இன்று நாம் இந்த விழாவை கொண்டாடுவதற்கான முக்கியமான காரணம். பாரதிதாசன் சொல்கிறார் பாரதியை பற்றி, தமிழின் உயிர் நிகர் தமிழ்நிலை தாழ்ந்ததால் இமை திறவாமல் இருந்த நிலையில் தமிழகம் தமிழுக்கு ஒரு தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில், தமிழகம் ஒரு தலைவனை எண்ணி, தமிழுக்கு ஒரு தலைவனை எண்ணி தவம் கிடக்கையில் இலகு பாரதி புலவன் தோன்றினான். அவன் ஒரு செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, குவிக்கும் கவிதை குயில், இந்நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, இந்நாட்டை கவிழ்க்கும் பகையை கவிழ்க்கும் கவி முரசு, படரும் சாதி படைக்கு மருந்து, மண்டும் மதங்கள் அண்டா நெருப்பு. என்னென்று சொல்வேன், என்னென்று சொல்வேன், தமிழால் பாரதி தகுதி பெற்றதும் தமிழ் பாரதியால் தகுதி பெற்றதும் என்று. இந்த தமிழால் பாரதி தகுதி பெற்றார், பாரதியால் தமிழகம் தகுதி பெறுகிறது. ஆம் மக்களே, நாமும் இப்பொழுது தகுதி பெற வைக்க வேண்டிய ஒருவர் இருக்கிறார். இந்த மேடையிலே இந்த நேரத்திலே சொல்லியாக வேண்டும், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் இல்லை என்றால் தமிழ்நாடு தகுதியுடைய நாடாக இருக்காது. மூளை முடுக்கெல்லாம் காக்கை குருவி எங்கள் ஜாதி நீர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று பாரதி பாடினானே, அதை என்றோ முழங்கி விட்டார்கள் சீமான். எனவே இந்த பாரதியினுடைய பிறந்த நாளிலே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய செய்தி, இங்கு ஒரு செய்தியை சொல்லி நான் முடிக்கிறேன், நேரத்தின் அருமை கருதி. பெண்ணுரிமையை பற்றி பாரதி பேசியதில் ஒரு பெண்மையாக இன்று நான் பேச கடமைப்பட்டிருக்கிறேன். வியாசர் எழுதிய மகாபாரதம், அதை என் பாட்டன் பாரதி பாஞ்சாலி சபதமாக மாற்றினான்.
வியாசர் இயற்றிய மகாபாரதத்தை என் பாட்டன் பாரதி பாஞ்சாலி சபதமாக மாற்றினான். என்ன சொல்றான் தெரியுங்களா? கேட்கிறா திரௌபதி, நாயகர் தாம் தம்மை விட்டபின் என்னை நல்க உரிமை அவர்க்கில்லை, புலை தாயத்திலே விளைபட்டவர் எந்த சாத்திரத்தால் என்னை தோற்றிட்டார். இதுதான் பெண்மையின் உரிமை குரல். ஏன் தருமனே, நீ தோத்துட்டடா, நீ தாயக்கட்டை உருட்டி நீயே தோத்து போயிட்ட, எந்த உரிமையால் என்ன வைத்து ஆடினாய் என்று கேட்டார் அல்லவா? அது 19ஆம் நூற்றாண்டின் முதல் பெண் உரிமை குரல். அடுத்து முடிக்கிறாருங்க அந்த பாஞ்சாலி சபதத்தை. பாரதியினுடைய பாரதம் அப்படின்றத பாஞ்சாலி சபதமாக்குறாரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, ஓம் திரௌபதி சொல்வாள். அங்க சபையில கொண்டாந்து நிறுத்திட்டான் திரௌபதிய. பாரதி பாடுறார் பாருங்க. அந்த பாரதி பாடிய வரிகளை பாருங்கள், அதை இன்றோடு பொருத்தி பாருங்கள். ஓம் திரௌபதி சொல்வாள், ஓம் தேவி பராசக்தி ஆணை உரைத்தேன். திரௌபதி சொல்றா, பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் ஆக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்து குழல் மீதினில் பூசி நறுணை குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், இது செய்யும் முன்னே முடியேன் என்றாள். திரௌபதி சபையிலே சொன்ன பாட்டுக்கு அழகான தமிழ் வரிகளை இட்டு பாரதி பேசிய வரிகள் இன்றும் பாவி துரியோதனையும் துச்சாதனையும் நாம் துகிலுரிக்க வேண்டியிருக்கிறது. அந்த வேலைகளைத்தான் நாம் தமிழர் கட்சி மூளை முடுக்கெல்லாம் செய்து கொண்டு வருகிறது. திராவிடம் என்ற மாயையிலே இருக்கிற நம்மை நாம் தமிழர், நாம் தமிழ்நாடு, கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வேதம் நிறைந்த தமிழ்நாடு, எத்தனை தமிழ்நாடு, எவ்வளவு அந்த அப்படியே கொண்டு போறார். யாமறிந்த புலவர்களே, கம்பனை போல் வள்ளுவர் போல் இளங்கோ போல் பூமி தடியில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வரும் புகழ்ச்சி இல்லை என்று அழகாக தன்னுடைய இலக்கியங்களை அதற்கு பிறகு கம்பனையும் வள்ளுவனையும் சிலப்பதிகாரத்தையும் சொன்ன புலவர்கள் என்றால் அது பாரதிதாசனை தாண்டி வேறு யாரும் இல்லை. பாரதியார் அப்படி ஒரு எழுச்சியை தமிழ்நாட்டிலே தந்து விட்டிருக்கிறார். அந்த கவிஞனை கூட கொஞ்சம் ஏமாந்தால் திராவிட கவிஞன் சொல்லிட்டு போயிடக்கூடாது என்ற பதிவை செய்யத்தான் நாங்கள் அவன் தமிழ் கவிஞன், அவன் முண்டாசு கவிஞன், அவன் பெண்ணுரிமை கவிஞன் என்று இங்கு சொல்ல வந்திருக்கிறோம். ஒரே செய்தி நான் முடிக்கின்றேன். எங்கேயாவது பாரதி திராவிடத்தை பற்றி சொல்லியிருக்காரான்னு பார்த்தேன், எங்கேயுமே இல்லை. ஆனா கவிதையில எங்க இல்லை, ஆனா கட்டுரையிலே ஒரு இடத்துல இருந்தது. திராவிடத்தை பற்றி சொல்லியிருக்காரு. அதை சுருக்கமா நான் சொல்லியிருக்கேன், நிறைய பேராஃபா இருக்கு, நான் சுருக்கமா சொல்றேன். திராவிடம், திராவிடர் என அழைப்பவர்களை நான், யாரும் சிரிக்காதீங்க, சிரிக்கிற மாதிரி அவரே ஆயிட்டாரு, பொய் மேல கச்சேரி செய்வோர்.
பொய் மேல கச்சேரி செய்வோர். திராவிடம் திராவிடர் என்று அழைப்பவர்களை பொய் மேல கச்சேரி செய்பவர்கள். அடுத்து கயவர், எவ்வளவு அழகா வந்திருக்கு பாருங்க அவர் வரி வார்த்தைகள். அடுத்து இன்னொன்னு பாருங்க, போலி பெயர் புனைந்த தேச விரோதிகள். எப்படி பாருங்க, எப்படி பாருங்க, இவெல்லாம் கவிஞ, இவெல்லாம் கவிஞ. போலி பெயர் புனைந்த தேச விரோதிகள். அபாண்டமா, அடுத்து பாருங்க, அபாண்டமான அர்த்தங்கள் கற்பித்து கூறுவோர் என்றெல்லாம் தாக்குகிறார். நமக்கு முன்னாடி இருக்கிற நாம் தமிழன் மீசை கவிஞ 38 ஆண்டு வாழ்ந்து சொல்லடி சிவசக்தி என்னை சுடர் மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. அப்படி ஒரு தம்பி, அப்படி ஒரு தலைவன், அப்படி ஒரு ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சிக்கு வந்துட்டான். இன்னொரு வரலாறு எழுதப்பட போகிறது. இன்னொரு வரலாறு சொல்லப்படும். அஞ்சாமை அது வேணும். அஞ்சாமை இருந்தாதான் அடங்குவான்கள். அடக்க வேண்டிய இடத்துல அடக்கக்கூடிய வல்லமை என் தம்பி சீமானுக்கு இருக்கிறது என்பதை இந்த பாரதியார் பிறந்த நாள் விழாவிலே கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.